ஒரு சிந்தனை துளி. தலைப்பு வெறிப்படுத்தாது நெறிப்படுத்துதல் அப்படின்ற பேர்ல ஒரு சிந்தனை துளியை நம்ம இப்ப கொஞ்சம் யோசிப்போம். ஒரு 20 25 வருஷம் 30 வருஷம்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நான் வெளியூருக்கு எங்கேயாவது, இப்ப நிறைய பஸ்ஸுங்களாயிடுச்சு, பஸ்ஸுங்கள்லயே பர்த்து வந்துருச்சு, அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு. அப்படின்னா பர்த்துனாக்கா ட்ரெயின்ல தான் போகணும், நைட் ஜேர்னினாக்கா ட்ரெயின்ல தான் ரொம்ப போக வேண்டியதா இருக்கும். அப்போ வெளியூர்கள்ல இருந்து சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகும்போது அந்த பர்த்தில் சாரி ட்ரெயின்ல வந்துட்டு விடியற் காலையில சென்ட்ரல் ஸ்டேஷன்ல இறங்கி பார்க் ஸ்டேஷன்ல எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏறி தாம்பரம் வரைக்கும் நான் போகணும். விடியற்காலையே வந்து சேர்ந்துரும் ட்ரெயின். அந்த விடியற்காலை நேரத்துல நான் அந்த லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டை ஏறி உட்காரும் போது பார்த்தா பெண்கள், அந்த பூ விற்கிற பெண்கள் எல்லாம் வந்துட்டு கோயம்பேடுல இருந்து பூ வாங்கிட்டு வந்து அப்படியே கட்டிக்கிட்டே பேசிக்கிட்டே வருவாங்க. நான் இப்ப நினைச்சுப்பேன், நான் இப்போதான் விடியற்காலை விடிஞ்சுக்கிட்டு இருக்குது, இதுக்கு முன்னாடி அவங்க கோயம்பேடு போய் பூ வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னாக்கா அப்ப இன்னும் எவ்வளவு காலையில வந்து அவங்க கோயம்பேடு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுப்பேன் நான். இப்போ ஒரு ரெண்டு லேடிஸை நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். எங்கேயோ வண்டலூர் தாண்டி ஒரு கிராமம், அப்பெல்லாம் கூடுவாஞ்சேரின்றதே வந்து குக்கிராமம் தான். நம்ம மகரிஷி ஐயா பிறந்த இடம் கூடுவாஞ்சேரி, அதெல்லாம் ரொம்ப சின்ன கிராமம் அது. அந்த மாதிரி இடத்துல இருந்து ஒரு ரெண்டு பெண்கள், குப்பம்மா சுப்பம்மான்னு பேர் வச்சுக்கலாமே, அவங்க ரெண்டு பேருமே அந்த கருக்கள் இருட்டுல மொத பஸ் பிடிச்சு கோயம்பேடு வந்து, இந்த கோயம்பேடுல தான் வந்துட்டு எல்லா வெளியூர்ல இருந்தும் பூக்கள் எல்லாம் வந்து சேரும். அப்படி குவியல் குவியலா ஊத்தி வச்சிருப்பாங்க, மொத்த வியாபாரம். அங்க கோயம்பேடுக்கு வந்து ஒரு டீ, அப்பதானே கொஞ்சம் விடிஞ்சிட்டே வரும், ஒரு டீ கடையில போய் நின்று அந்த சுருக்கு பைய துளாவி அதுல இருந்து சில்லறையை எடுத்து ஒரு 2 கப்பு காஃபியோ டீயோ வாங்கி ரெண்டு பேரும் குடிச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட கடைக்கு போயிட்டு அவங்கவுங்க கடைக்கு எவ்வளவு வியாபாரம் ஆகுமோ அந்த அளவுக்கு எந்தெந்த பூக்கள் தேவைப்படுமோ, அன்னைக்கு நாள் கிழமையா இருக்கலாம், விசேஷமா இருக்கலாம், சாதாரண நாளா இருக்கலாம், அதுக்கேத்த மாதிரி கணக்குல அவங்களுக்கு வேண்டிய அளவுல பூக்களை வாங்குறாங்க. 2 மூட்டை தயாராயிடுச்சு ஆச்சுங்களா. அதை எடுத்துட்டு தான் இப்போ அவங்க இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்ல வர்றாங்க. நான் அதை அந்த நேரத்துல அவங்கள சந்திக்கிறேன்ற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த விடிய அவ்வளவு கருக்கல்ல போயிட்டு ஒரே கடையில பூ வாங்கி ரெண்டு பேருமே மறுபடியும் அதை கட்டிக்கிட்டே அப்படி பேசிக்கிட்டே வீடு வந்து சேர்றாங்க. அவங்களுடைய காலை கடன்கள் எல்லாம் முடிச்சுட்டு காலை வேலைகளெல்லாம் முடிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே கடை போடுறாங்க. அவங்கவுங்க வியாபாரத்தை அவங்கவுங்க கவனிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மத்தியான நேரம் வருது, அவங்கவுங்க வீட்டுல இருந்து சாப்பாடு வருது, சாப்பிடுறாங்க. அப்படி கொஞ்ச நேரம் நம்ம இப்ப எல்லாம் சொல்றோம்ல அப்டேட் அப்படின்னு ஃபேஷனா சொல்றோமே, அந்த மாதிரி அப்டேட்ஸ் ரெண்டு பேருமே அவங்களுடைய வீட்டு விஷயங்களை, உற்றார் உறவினர்கள் பற்றிய விஷயங்கள் எல்லாம் பரிமாறிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சாயங்காலம் ஆகுது, மத்தியானத்துக்கு மேல ஆகுது, மறுபடியும் கடை போடுறாங்க. வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. யதார்த்தம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பேதமும் இல்லை இல்லையா? சரி, இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். இதே மாதிரி இன்னொரு யதார்த்தம். ஒரு கிராமத்துல இருந்து ஒரு ரெண்டு பேர், ராமசாமி கிருஷ்ணசாமி அப்படின்னு ஏதோ ஒரு ரெண்டு பேர், பேர்கள் நாம வைக்கிறது தானே இல்லையா? எல்லா சாமிங்களும் இந்த மாதிரி பிசினஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த கிராமத்துல பொட்டி கடை வச்சிருக்கிறவங்க. இவங்க ரெண்டு பேருமே காலையில ஒரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஒருத்தர் ஓட்டும் போது ஒருத்தர் பின்னாடி உட்காந்துக்கிறது, அந்த மாதிரி பேசிக்கிட்டே ஒரு டவுனுக்கு போறாங்க. டவுனுக்கு போயிட்டு ஒரே கடையில போயிட்டு அவங்களுக்கு வேண்டிய பலசரக்கு, எண்ணெய், அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாமே ஒரு மொத்த கடை. அது மொத்த கடையில இருந்து அவங்கவுங்களுக்கு தேவையானது, கடைகளுக்கு தேவையானதை வாங்கிக்கிறாங்க. வியாபாரத்துக்கு தேவையானதுல வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு இப்போ இவங்களுக்குள்ளேயே ஒரு ரெண்டு மூட்டை தயாராகிடுச்சு. அந்த ரெண்டு மூட்டையை எடுத்துட்டு சைக்கிள்ல வச்சுக்கிட்டு எப்படி போனாங்களோ அதே மாதிரி பேசிக்கிட்டே மறுபடியும் வராங்க. அவங்களுடைய கிராமத்துக்கு வராங்க. அவங்கவுங்க கடைக்கு போயிடுறாங்க. அவங்கவுங்க வியாபாரத்தை கவனிக்க ஆரம்பிச்சுறாங்க. இங்கேயும் ஏதாவது பேதம் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா இங்கேயும் எந்த பேதமும் இல்லை. என்ன ஒற்றுமை அவங்களுக்கும் இவங்களுக்கும் சொன்னாக்கா, அவங்களுக்கும் படிப்பறிவு கிடையாது, இவங்களுக்கும் படிப்பறிவு கிடையாது. பண்பு தான் இருக்கு தவிர படிப்பு இல்லை. ஒரு பண்டிதர் உலக மக்களுக்காக நன்மை செய்யணுன்றதுக்காக பல சீடர்களை உருவாக்குறாரு. அந்த சீடர்களை ஒரு ரெண்டு பேர் நம்ம எடுத்துப்போம். இந்த ரெண்டு சீடர்களும் அவங்க மக்களுக்கு போதிக்கும் போது ஒரே மாதிரியா போதிக்கிறாங்கன்னாக்கா இல்லை. அவங்க குரு கிட்ட இருந்து ஒரு ஞானம் வாங்கினாங்க பாருங்க, அந்த ஞானமே அவங்களுக்கு தன்முனைப்பா மாறிடுது. இவர் என்ன நினைக்கிறாரு, நான் தான் குரு கிட்ட இருந்து நிறைய ஞானம் வாங்கியிருக்கிறேன், நிறைய மெத்த படிச்சிருக்கிறேன், அதனால நான் சொல்றதுதான், நான் பரப்புறதுதான் உலக நன்மைக்கான விஷயங்கள் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. அதே மாதிரி அவரும் நினைக்கிறாரு. ரெண்டு பேருக்குள்ளேயும் பேதம். இந்த பேதம் எதனால வந்துச்சு? அவர்கள் பெற்ற ஞானத்தினால வந்துச்சு. பண்பு அடிபட்டு போச்சு. ஞானம் வரும்போது அங்க தன்முனைப்பு தான் வந்துருச்சு. அங்க இப்ப இன்றைய காலத்துல நம்ம கண் கூட நம்ம பார்க்கலாம். ஒரு மருத்துவம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த மருத்துவத்துறையில படிச்சவங்க எல்லாமே அதே தான் படிச்சிருப்பாங்க இல்லையா? அதே மருத்துவத்தை தான் படிச்சிருப்பாங்க. ஒரு நரம்பு டாக்டர்னாக்கா அந்த நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதான் படிச்சிருப்பாரு.
ஒரு எலும்பு டாக்டர்னாக்கா அந்த எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதான் படிச்சிருப்பாரு. எல்லா எலும்பு டாக்டருக்குமே ஒரே மருத்துவத்தை தான் படிச்சிருப்பாங்க. எல்லா நரம்பு டாக்டர்களும் ஒரே மருத்துவத்தை தான் படிச்சிருப்பாங்க. ஆனா நீங்க ஒண்ணு பாருங்க, இது கண்கூட நடந்த விஷயம். ஒரு அம்மா நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சென்னையில அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த நரம்பியல் டாக்டர் அந்த அம்மாவுக்கு என்னென்ன வைத்தியம் சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லியிருக்காரு, மருந்து மாத்திரைகள்லாம் எழுதி கொடுத்துருக்குறாங்க. இப்ப அந்த அம்மா ஏதோ ஒரு வேலை நிமித்தமா பெங்களூர் வந்துடுறாங்க. பெங்களூர் வந்திருக்கும் போது அவங்களுக்கு அந்த நரம்பியல் சிகிச்சை தேவைப்படுது. ஒரு அவசரம், எந்த நேரத்துல எந்த மாதிரி மருத்துவம் நமக்கு தேவைப்படும்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மருத்துவ சிகிச்சை அவங்களுக்கு தேவைப்படுது. அப்ப அங்க பெங்களூர்ல இருக்கிற ஒரு நரம்பியல் மருத்துவர்கிட்ட போயிட்டு, நான் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தேங்க, இப்ப இங்க வந்து எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் நீங்க என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னா, இந்த டாக்டர் என்ன சொல்றாரு, நீ அங்க என்ன சாப்பிட்டியோ என்னவோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது எல்லாமே தப்பு, நான் இப்ப என்ன சொல்றேனோ அதுதான் நீ சாப்பிடணும், அதுதான் நீ ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரே படிப்பு தானே படிச்சிருப்பாங்க ரெண்டு பேரும். என்ன ஆச்சு? மருத்துவம் படிப்பு படிக்க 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 இது மருத்துவர்கள் நான் குறை சொல்லலை, எல்லா மருத்துவர்களும் அப்படி இல்லை, மருத்துவர்கள் தயவு செஞ்சு என்னை மன்னிக்கணும். ஆனா பல இடங்கள்ல நாங்க கண் கூட பாக்குற விஷயங்கள் இது. அதனால் படிப்புன்னு ஒண்ணு வரும்போது, இந்த ஞானம்னு ஒண்ணு உள்ள வரும்போது நமக்குள்ள இருக்கிற பண்பாடு எங்க போயிடுச்சு? தன்முனைப்பு தான் அங்க, நாம படிச்சவங்க அப்படின்னு தன்முனைப்பு தான் அங்க நிக்குதே தவிர பண்பாடு என்பது அங்க வந்து மறைஞ்சு போயிடுது. இப்ப ஒண்ணும் இல்லை, கடவுள் பேரால பாருங்க, கடவுள் ஒருத்தர் தான். ஆனா ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு அவங்க இது என் மதம், என் மதத்தில் சாமி தான் நல்லா செய்யும், அப்ப அந்த மதத்துல இருக்கிறவங்களுக்கு ஆட்களை கூட்டுறதும் தந்தை மதத்துலதான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அப்படி செய்யணும். ஒரே மதத்துல இருக்கிறவங்களா இருந்தா கூட நான் வணங்குற தெய்வம் தான் ஒஸ்தி, நான் வணங்குற தெய்வம் தான் நல்லது செய்யும், நான் வணங்குற தெய்வம் தான் வந்துட்டு எல்லாரையும் காப்பாத்தும். அப்ப மத்த தெய்வம் இருக்கிறதே ஒரு தெய்வம், அப்ப மத்த தெய்வங்களை இந்த மாதிரி அந்த பக்தின்ற அந்த ஞானம் அவங்களுக்குள்ள போயிட்டு அவங்களுக்கு ஒரு தன்முனைப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. இது எல்லா துறைகளையும் நம்ம பார்க்கிறோம். புத்தர் சொல்லி கொடுத்தது புத்திசம் ஒண்ணுதான். ஆனா இந்த புத்திசத்தை அடையிறதுக்கு பாதைகள் எத்தனைனாக்கா பல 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 பல. என்ன ஒண்ணு, எந்த பாதையில போனாலும் அவங்க வணங்குறது புத்தரை தானே, போகட்டும் விட்டுடலாம். அதே மாதிரிதான் எல்லா மதம் என் மதம் தான் உன் மதம் தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாலும், என் கடவுள் தான் உன் கடவுள் தான் அப்படின்னு பேசிக்கிட்டாலும், அவங்க எல்லாருமே வணங்குறது அந்த ஒரே ஒரு கடவுளை தானே, போகட்டும் விட்டுடலாம். அவங்க பாடு கடவுள் பாடு, அவங்களுடைய வினைப்பதிவுகளுக்கு ஏற்ப அவங்க என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்களோ அதுக்கேற்ற விதத்துல அவங்க நடந்துக்கிறாங்க.
கடவுளாச்சு அவங்களாச்சு விட்டுடலாம். அதே மாதிரிதான் அரசியலுக்குன்னு சொல்லிட்டு வராங்க. அரசியலுக்குன்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய என்ன சொல்றது, அது பார்ட்டி, என் பார்ட்டி தான் ஒஸ்தி, அந்த பார்ட்டி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வாதங்கள், விவாதங்கள், சண்டைகள், வெறித்தனம், அது வெறி கொண்டு போயிட்டு அடித்தடி நடக்கிறது, கொலை குத்துன்னு போறது, இந்த மாதிரி எல்லாம் போக ஆரம்பிச்சிடுறாங்க. மக்களை நெறிப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட இந்த அரசியல், மதம், தெய்வ வழிபாடு எல்லாமே வந்துட்டு மக்களை வெறிப்படுத்துற அளவுக்கு, அவங்களும் வெறிப்பட்டு வெறித்தனம் கொண்டு மக்களையும் வெறிப்படுகிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடுறாங்க. என்ன சொல்றது, என்ன சொல்ல முடியும் இல்லையா? அப்போ பண்பாடு என்பது எங்கே இருக்குது, வெறித்தனம் என்பது எப்படி வந்துச்சு, இதெல்லாம் நாம கொஞ்சம் வந்து சிந்திக்கணும். படிப்புனால வராத தன்முனைப்பு சுப்பம்மா கிட்டயோ குப்பம்மா கிட்டயோ ராமசாமி கிட்டயோ கிருஷ்ணசாமி கிட்டயோ அவங்க கிட்ட படிப்பு இல்லை, அதனால அது தன்முனைப்பு அவங்க கிட்ட இல்லை. ஒரே மூலத்தை தான் அனைத்து மதங்களும் பேசுகின்றன. ஆனாலும் அவைகள் தங்களுக்குள்ளே சண்டையிட்டு தன் தன் பக்கத்திற்கு ஆள் சேர்க்கிற அவலமே இன்றைய மதங்களில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவரவர் நிலைமைக்கு ஏற்ப, பதிவுகளுக்கு ஏற்ப மக்கள் ஏதோ ஒன்றை வணங்குகிறார்கள், வாழ்கிறார்கள். தானும் ஏமாறாமல் மற்றவர்களை ஏமாற்றாது அவர்களுக்கு பிடித்ததை வணங்கிவிட்டு போகட்டும் அப்படின்றதுதான் இப்போ நம்முடைய நிலைமை. அவர்கள் பாடு கடவுள் பாடு, நமக்கு என்ன போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிந்தனையை நமக்கு சொல்லியிருக்கிற பேராசிரியர் சொல்றாரு. என்ன ஒண்ணுன்னா, மற்றவர்களுக்கு தீங்கிழைக்காது, மற்றவர்களின் அறியாமையை தனது மூலம் தனமாக்கி கொள்ளாது. என்ன உனக்கு நானு நேரா சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறேன், நீ இந்த பரிகாரம் பண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அறியாமையை மூலத்தனமா ஆக்கிக்கிட்டு பணம் பண்றாங்க பாருங்க. நேத்து நான் சொன்னேன் பாருங்க, ஒரு கல்லுக்கு மஞ்சள் துணி கட்டிட்டு உண்டியல் வச்சா பைசா வரும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் ஈடுபடாம தன்முனைப்பு தலை தூக்காது, தானே சரி என்ற ஆணவம் அறவே அற்று மனதில் அமைதி நிறைந்தவர்கள் அவர்கள் தான் ஆன்மீக துறையில் பெறுகிற. இந்த மாதிரி யாரு? நம்மளதான், நம்மள மாதிரி மனவளக்கல்ல இருக்கிறவங்க எது கண்ணு முன்ன நடந்தாலும், எந்த நிகழ்வு நடந்தாலும், யார் என்ன, நான் பேசுறது கூட தான் இவங்க பேசுறாங்களே அது எந்த அளவுக்கு சரி எந்த அளவுக்கு தப்பு சிந்திக்கணும். என்னடா நாம காலைல எழுந்த உடனே சாமி முன்னாடி நின்று இத்தனை ஜபமாம்லாம் சொல்லிட்டு வரோம், இங்கே வந்தாக்கா இந்த அம்மா சாமி இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்றாங்களே. சாமி இல்லைன்னு சொல்லல, இறைவன் என்று பெயரிட்டு ஒரு உருவத்தை கொடுத்துடாதீங்க. இறைத்தன்மை இல்லாத இடமே இல்லை, எல்லாமே இறைத்தன்மை தான். நம்முள்ளும் இறைத்தன்மை தான், மற்றவர்களுக்குள்ளேயும் இறைத்தன்மை தான். இந்த உலகத்தில் நாம் காணும் அனைத்துமே இறைத்தன்மை நிரம்பியதுதான் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு யோசிக்கணும். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். மகரிஷி சொல்லியிருக்காருல, யார் என்ன சொன்னாலும் கேட்டுடாத, அமைதியா உட்கார்ந்து இன்னைக்கு இவங்க இப்படி பேசுறாங்களே, அது எவ்வளவு சரி எவ்வளவு தப்பு அப்படி சிந்திச்சு உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. இதை வந்து நீங்க சிந்தனைக்கு எடுத்துக்கணுன்றதுக்காக தான் நாங்க வந்து இதை எடுத்து சொல்றோம். அதனால மறுபடியும் சொல்றேன், மற்றவங்களுக்கு தீங்கிழைக்காது, மற்றவர்களின் அறியாமையை தனது மூலதனமாக்காது, தன்முனைப்பு தலை தூக்க. இந்த மருத்துவம் கூட நமக்கு அறியாமை தானே, நமக்கு தெரியுமா எப்படி என்னன்னு எதுவுமே தெரியாது. ஆனா டாக்டர் என்ன சொல்றோம் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச டாக்டருங்க, சொந்தக்காரங்க, ரொம்ப முக்கியமானவங்க யாராவது இருந்தா மட்டும்தான் சில உண்மைகளே நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இல்லைன்னா சில உண்மைகள் கூட நம்மளால புரிஞ்சிக்க முடியறது இல்லை. தானே சரி என்ற ஆணவம் அற்றே அறவே அற்று மனதில் அமைதி நிறைந்தவர்கள் ஆன்மீக துறையில் பெருகிட இந்த மாதிரி மக்கள் எல்லாம் அதிகமாக அதிகமாக எல்லாம் வல்ல இறையருளை வேண்டுவோமாக. நாம செய்ய வேண்டியதெல்லாம் இப்ப ஒன்னே ஒண்ணுதான். அருள் இந்த மருத்துவமானாலும் சரி, மதங்கள் ஆனாலும் சரி, அரசியல் ஆனாலும் சரி, எங்கெல்லாம் நமக்கு யார்கிட்ட எந்தெல்லாம் பாதுகாப்போ ஞானமோ படிப்போ அறிவோ கிடைக்க வேண்டுமோ அவங்க எல்லாருமே நாம இப்ப சொன்ன யாருடைய அறியாமையும் தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொள்ளாத நிலை அவங்களுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைநிலையை வேண்டது தவிர நமக்கு வேற வழி கிடையாது. மதங்கள் மனிதர்களை வெறிப்படுத்தாது நெறிப்படுத்தும் சாதனை என்ன அப்படின்னு சொன்னாக்கா இதுதான். நாம இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணி மதங்களோ வேற யாரோ யாருடைய மனசுலயும் வெறித்தனம் வர வேண்டாம். எல்லாரையும் சமமா பார்க்கக்கூடிய நெறித்தனம், அறியாமல் இருக்கிற மக்கள்களை நெறிப்படுத்தி அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி மேல மேல அவங்க உயர்றதுக்கு வழிகள் சொல்லக்கூடிய நல்ல எண்ணமாக அனைவருக்கும் அமையட்டும் அப்படின்ற பிரார்த்தனையோட நான் இந்த உரையை முடிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன்.